கண்டிப்பாக கரெக்டாக நான் முதல்ல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நிறைய பேர் கேட்பாங்க நீங்க என்ன இந்த மேடையில இருக்கீங்க நேற்று நைட்ல இருந்து ஒரே பிரச்சனையாவே பண்ணிட்டு இருந்தாங்க நாம் தமிழர் என்னன்னா நான் காங்கிரஸ் மேடைகள்ல இருந்திருக்கேன் நிறைய தடவை இருந்திருக்கேன் ஏன் ஒரு வடநாட்டு பண்டிட் பார்ப்பனருடைய மேடையில இருக்கீங்கன்னு யாரும் கேட்கல அது ரொம்ப இயல்பா எடுத்துக்கிட்டாங்க ஆனா ஒரு தமிழர் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்து வரவங்களுடைய ஒரு கட்சியில இருக்கும்போது ஏன் போறீங்கன்னு கேட்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல அதை விட பெரிய பார்ப்பனியம் என்ன இருக்க முடியும் ஒரு கட்சியை நீங்கள் ஒரு தீண்ட தகாத கட்சியாக பார்க்குறீங்க அப்படின்னு அது எவ்வளோ பெரிய ஒரு நீங்கள் எல்லாம் என்ன சமூக நீதி பேசுகிறீங்க எனக்கு நாம் தமிழர் வெண்ணிலா சுற்றுச்சூழல் பாசலோடு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருடமாகவே ஒரு தொடர்பு இருக்கு ஏன்னா நான் காட்டுப்பள்ளி துறைமுகத்திற்கு எதிராக போராட்டம் செய்தப்போ இவங்களும் அங்கே கூட இருந்தாங்க அப்போ தான் சுற்றுச்சூழல் குறித்தீங்கன்னா சுற்றுச்சூழல் வந்து சும்மா ஒன்றும் இல்லை சுற்றுச்சூழலுங்கிறது நார்வேலையோ ஃபின்லாண்டிலேயோ பேசக்கூடிய ஒரு விஷயம் இல்லை ஐஸ் கட்டி உருகுதுன்னு இங்க இருக்கக்கூடிய கடைக்கோடி ராமேஸ்வரத்தில் இருக்க தமிழன் எப்படி பாதிக்கப்படுறான் எப்படி எப்படி பாதிக்கப்படுறான் எண்ணூர் பாதிக்கப்படுறதுன்னு இருக்கிறது கிளைமேட் குறித்து அதிகமா பாதிக்கப்படுறது ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் நம்ம சொல்லக்கூடிய தலித் பகுஜன் ஆதிவாசின்னு சொல்றோம்ல மீனவர்கள் பட்டியல் சமூகத்தினர் இவங்க தான் அதிக பாதிக்கப்படுறவா அதை பேசக்கூடிய ஒரு அரசியல் அறிவு நான் வேற எந்த கட்சிகளிடையே பார்க்கல எனக்கு நாம்

அப்போ இந்த பத்து நாளா இங்க வந்து இவரு பத்தாவது நாள் இந்த கோட்டம் நடக்குது பணியாளர் போராட்டம் நான் ஏன் இங்க மிக முக்கியமா வந்தன்னா அங்க உட்கார்ந்துட்டு இருந்தோம் பாதி பேர் என் சொந்தக்காரனா இருக்கான் சொந்தக்காரன்றது நான் ஒரு சொல்லல சொல்லலைக்கா சொல்லல போய் அந்த முதல் நாள் உட்கார்ற மூணாவது நாள் என்ன கேட்கவே ஷாலின நீங்களே பண்ற அப்படின்னு பார்த்தா என் ஊர் என் ஊர் குருசடி அங்க ஒரு அஞ்சு பங்குல உட்கார்ந்து இருக்கியா சொந்தம் அது அப்போ இந்த இடத்துக்கு நான் வர்றோம்னா என்ன என்ன கூசல் பண்ண முடியும்

நாம கொஞ்சம் கவர்ச்சி அரசியல உன சொன்னா பாருங்க of words of action action ஒரு மரியாதைய பேசுறோம் ஒரு தூய்மை பணியாளர் ஏர்கிட்ட அந்த மீடியல் அந்த எப்படி எல்லாம் நீ வந்து ஆட்டோமேட் பண்ணி அவங்கள இன்னும் மானை கொண்டு போய் வைக்கிறேன்னா நீ பேசுறோம் ஆனா இன்னும் எத்தனை பேர் பாத்தீங்கன்னு தெரியல அங்க நாளா இருக்கேன்

அப்போ ஒரு ஒரு முறையில் எங்களை குப்பை அதாவது நீ தான் குப்பை ஆனா உனக்கு நான் சம்பளம் கொடுக்க மாட்டேன் போய் நீ இன்னொருத்தம்பளத்தை பிச்சு எடுத்து வாங்கிக்கோ நான் சென்னை

செயல்படுகிறேன். தெய்வ செய்து கடசருகின் தீபகாவை எதிர்க்கட்சியாக வேண்டும். அண்ணா, উনিங்க வந்து ஓட்டு போட முடியல. சென்னை மக்கள் ஓட்டு போட முடியல. நீ தூக்கி போடலாம்? எப்ப எங்க மேல குப்பு கொட்டலாம்? இது ஏனோ ஊMODIFY ஒரு வேலையா இருக்கு. எங்களுடைய மிகப்பெரிய தலைவர் ஆம்சராங்க அவர்கள் கொல்லப்பட்டார். அவர் ஆலோசகரா இருந்தார். சென்னை மாநகராட்சில ஆம்சாம் கவுன்சிலர் அந்த 2000 பேருக்கு انا பண்ணிட்டு ச அந்த உண்மை. wolf king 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 இடம் king அப்ப king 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 நாங்க இட

நடக்குது காப்பரேஷன் டெண்டர் இப்போ ராம்கி கொடுத்த டெண்டர் கூட லீகலைஸ் டெண்டர் கிடையாது அதுக்குள்ள ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு அது குறித்தும் நாம ஆடிட் செஞ்சு அது கேஸ் போட வேண்டிய ஒரு வேலை இருக்கிறது அப்போ நீங்க பெண்களை வந்து கூற குறிப்பு சொல்லியிருக்காரு பெருக்கிறவங்க எல்லாம் உள்ள விடாதீங்க அந்த அம்மா சொல்லுச்சு பெருக்கிறவங்க எல்லாம் உள்ள விடாதீங்க இது எவ்வளவு ஒரு அவமானகரமான விஷயம் அப்படி பேசலாமா அந்த பெண்கள் எல்லாமே கணவன் என்ன என்னும் எல்லாம்னு சொல்லக்கூடிய இந்த தேசிய திட்டத்துக்கு வரவங்க எல்லாம் பட்டியல் சமூகம் பெண்கள்

அப்படி எல்லாத்தையும் ஃபெயிலு சுகாதாரத்தில் ஃபெயிலு எலக்ட்ரிசிட்டியில் ஃபெயிலு எதுவுமே உன்னால அப்போ பண்ண முடியல அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க குளத்தூரில் போய் நாலு பே துறை நடிகர்களில் டான்ஸ் ஆட விட்டு ரசிச்சு பார்ப்பீங்க இதுவே வணிகரந்தரம் என்பது முக்கியம் அதை விட அவங்களுக்கு தகுந்த குறைந்தபட்ச சம்பளம் தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மி தூய்மலையாளருக்கு ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க

ரேஞ்ச் ரோவர் வருது ஒரு ஒரு கார வருது ஃபெராரி வருது நான் கேட்குறேன் உலகத்தில் வந்து மாநகராட்சிக்குள்ளே போன மனிதர்கள் சூப்பராக இருந்தாங்க சிவராஜ் போனார் மீனாமால் சிவராஜ் போனாங்க ஒவ்வொருத்தரும் லட்டு மாதிரி சொல்லுவாங்க லட்டே ஆமாம் லட்டு மாறி லட்டு மாதிரியான திறமை வார்ந்த அரசியல்வாதிகள் அதுக்குள்ளே போனாங்க காப்பரேஷனுக்குள்ளே ஆனால் இன்னைக்கு

எந்த கட்சி என்னுடைய மக்களின் பக்கம் நிற்கிறதோ அந்த கட்சிக்கான ஆதரவை கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை அது வந்து நான் வந்து ஒரே சமூகத்துல பிறந்தாதான் அண்ணன் தம்பி இல்லை நான் கூட நினைச்சேன் ஒரே சமூகத்துல பிறகுறவங்க அண்ணன் தம்பி ரத்தம் இல்ல இல்ல எனக்காக பேசுற எல்லாமே அண்ணன் தம்பி தான் என் பெண்கள்